மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதிகளில் சுற்றுலா பயணிகளுக்கு நேர்ந்த கொடுமை, வெளியான அதிர்ச்சி தகவல். மன்னாரில் பட்டதாரியான இளம்தாய் பரிதாபமாக உயிரிழப்பு, வைத்தியசாலை மீது குற்றச்சாட்டு. முல்லைத்தீவின் பல்வேறு இடங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்களின் சுவரொட்டிகள். யாழில் தனித்து போராட்டம் ஒன்றில் குதித்த பெண். மஹிந்தவின் அதிரடி உத்தரவு, கலக்கத்தில் மொட்டு கட்சி உறுப்பினர்கள். முட்டை விலை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் திகதியில் உறுதியாக இருக்கும் ரணில். கிளிநொச்சியில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட குளம், வீதிக்கிறங்கிய பொதுமக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டிலிருந்து திருகோணமலை புறாத்தீவிற்கு விடுமுறைக்காக வந்த இருவர் கொண்ட இலங்கையர்கள் குழு ஒன்று புறாத்தீவின் சுற்றுலா பணியாளர்களால் மிகவும் மனிதாபிமானமற்ற முறையில் நடாத்தப்பட்டமை குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த குழுவினர் அண்மையில் புறாத்தீவிற்கு சுற்றுலா சென்றிருந்த நிலையில் அவர்களிடமிருந்து 90,000 ரூபாவை புறாத்தீவு சுற்றுலா ஊழியர்கள் வசூலித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை படகு சவாரி, நீச்சல் போன்றவற்றுக்கு தேவையான உபகரணங்கள் மிகவும் பழுதடைந்த நிலையிலேயே அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த உபகரணங்களை சுற்றுலா பயணிகள் திருப்பிக் கொடுக்கும் போது குறித்த உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டதால் இவ்வாறு பழுதடைந்து விட்டதாக தெரிவித்து மேலதிகமாக 12,000 ரூபாவை செலுத்துமாறு சுற்றுலா வழிகாட்டிகள் கேட்டுள்ளனர். ஆனால் சுற்றுலா பயணிகள் பணத்தை தர மறுத்ததால் சுற்றுலா குழுவில் இருந்த பெண்கள் உட்பட அனைவரையும் சுற்றுலா வழிகாட்டிகள் உள்ளிட்ட சிலர் பொல்லுகளால் தாக்கியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் அதிகாரிகள் தலையிட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மன்னார் மதவாச்சி பிரதான வீதி தம்மனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பட்டதாரியான இளம் தாயொருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். உயிரிழந்த இளம் தாய் பட்டப்படிப்பை நிறைவு செய்து 27 வயதுடைய மரியராஜ் சிந்துஜா என தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இறந்த இளம் தாய்க்கு முதலாவது ஆண் குழந்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 9ஆம் திகதி பிறந்துள்ளது. 11ஆம் திகதி மருத்துவமனையிலிருந்து தாய் சேய் நலமாக வெளியேறியுள்ளார்கள். 7 நாட்களுக்கு பின்னர் முருகன் வைத்தியசாலையில் தையல் வெட்டுமாறு கூறியதை அடுத்து கடந்த 17ஆம் திகதி முருகன் வைத்தியசாலையில் தையல் வெட்டப்பட்டதாக இறந்த பெண்ணின் தாயார் தெரிவித்தார். தனது மகளை அவரே மருத்துவமனையில் வைத்து பராமரித்து வந்துள்ளார். இதன் பின்னர் கடந்த சனிக்கிழமை அவருக்கு குருதி பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து அன்றிரவு நோயாளர் காவு வண்டி மூலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று OPD பதிவுகளின் பின்னர் உரிய நோயாளர் விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
குருதியோட்டம் கட்டுப்படாமல் தொடர்ச்சியாக கசிந்து கொண்டிருந்ததன் காரணத்தினால் காலை 6 முதல் 7 மணியளவில் சுயநினைவை அவர் இழந்ததாக தாயார் தெரிவித்துள்ளார். அதன்பின் அவசர சிகிச்சைக்காக எடுத்துச் செல்லப்பட்ட போது நண்பகல் 11 மணியின் பின்னர் இளம் தாய் மரணித்து விட்டதாக செய்தி கிடைத்தது. குருதிப்பெருக்கு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அன்றிரவு வைத்தியர்கள் பார்வையிட்டிருந்தால் தனது மகளை காப்பாற்றியிருக்கலாம் என இந்த பெண்ணின் தாய் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். இறந்த இளம் தாயான சிந்துஜா ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்த போதும் பட்டமளிப்பு நிகழ்வு இன்னும் இடம்பெறவில்லை. குறித்த பட்டமளிப்பு நிகழ்வு இன்னும் ஒரு சில மாதங்களில் இடம்பெறவுள்ள நிலையில் இந்த சோக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கனவுகளோடு படித்து திருமண வாழ்க்கைக்குள் நுழைந்து உயிரிழந்த இளம் தாய் இனி உயிருடன் மீளப்போவதில்லை. ஆனால் இறுதி நேரத்தில் உடனிருந்து பராமரித்து வந்த இறந்த பெண்ணின் தாய் தெரிவித்த குற்றச்சாட்டில் ஏதேனும் உண்மை இருக்கின்றதா என்று நீதியான விசாரணை செய்து உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த சுகாதாரத்துறையினர் முன்வர வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் ஆசாத் எம் ஹனிபாவை வினவிய போது குறித்த பெண்ணின் மரணம் தொடர்பாக விசேட சட்ட வைத்திய அதிகாரியின் சடல பரிசோதனை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. அதிக குருதிப்பெருக்கு காரணமாக மரணம் நிகழ்ந்துள்ளது. மேலும் பரிசோதனைகளுக்காக உடற்பாகங்கள் பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த பரிசோதனை அறிக்கை தெரிய வந்தால் மரணத்திற்கான காரணத்தை முழுமையாக அறிய உதவும். எப்படி இருந்தாலும் வைத்தியசாலை தரப்பினர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல்வேறு பொது இடங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா ஆகியோரின் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. புதுக்குடியிருப்பு மற்றும் முல்லைத்தீவு நகர பகுதிகளில் அனுரவின் சுவரொட்டிகள் எங்கள் தோழர் அனுர என்று ஒட்டப்பட்டுள்ளன. இதேவேளை ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் வெல்லும் சஜித் என எழுதப்பட்ட சுவரொட்டிகள் காணப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து வேட்பாளர்கள் பலர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவ்வாறு சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நவாலி வடக்கு பகுதியில் பெண்ணொருவர் போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளார். குறித்த போராட்டமானது நேற்று கிராம சேவகர் அலுவலகத்திற்கு முன்னால் நடாத்தியுள்ளார். நவாலி வடக்கு J134 கிராம சேவகர் பிரிவில் கிராம சேவகரின் உதவியாளராக கடமையாற்றும் பெண்ணொருவர் உதவி திட்டங்களில் பாகுபாடு காட்டுவதாக தெரிவித்து குறித்த பெண் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார். அந்த வகையில் உதவியாளராக கடமையாற்றும் பெண் வருகின்ற உதவி திட்டங்களை தனக்கு விரும்பியவர்களுக்கு வழங்குவதாகவும் பொதுக்கூட்டங்களுக்கு சமூக மட்ட பொது அமைப்புகளுக்கு அறிவுறுத்தல் வழங்குவதில்லை எனவும் பொதுவான இடங்களில் கூட்டத்திற்கான அழைப்பு அறிவித்தல் ஒட்டப்படுவதில்லை எனவும் இவற்றை தனக்கு விரும்பியவர்களுக்கு தொலைபேசி மூலம் அறியத் தருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான முறைப்பாட்டை தான் ஏற்கனவே அரசாங்க அதிபர் மட்டத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் இதற்கு முன்னர் இருந்த கிராம சேவகர் ஒருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் எனவும் தெரியவந்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் Srilanka பொதுஜன பெரமுனவின் தனி வேட்பாளரை முன்னிறுத்துவதற்கு கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான mahinda rajapaksa உள்ளிட்ட சிரேஷ்ட உறுப்பினர்கள் தீர்மானம் எடுத்துள்ளனர். இந்நிலையில் மஹிந்தவின் தீர்மானத்திற்கு 11 உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டதுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லமான விஜயராமவில் நேற்று பிற்பகல் இந்த விசேட அரசியல் சபை உறுப்பினர்கள் கூட்டம் இடம்பெற்றது. இந்த விசேட கலந்துரையாடலுக்காக பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் சபை உறுப்பினர்கள் பட்டியல் 82 உறுப்பினர்கள் இருந்ததாகவும் அவர்களில் 79 பேர் கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 38 ரூபாவிற்கு வழங்குமாறு வர்த்தக அமைச்சர் உத்தரவிட்டுள்ள முட்டையை சுமார் ஒரு மாதத்தில் 38 ரூபாவிற்கும் குறைவான விலையில் கொள்வனவு செய்யும் சந்தர்ப்பம் நுகர்வோருக்கு கிடைக்கும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் ரட்னசிறி அழகக்கோன் தெரிவித்துள்ளார். மாதாந்தம் 6 லட்சம் முட்டைகள் உற்பத்தியில் நுகர்வுக்கு தேவையான முட்டையின் அளவை விட அதிகமாக உற்பத்தி செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதிக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலை முன்னெடுப்பதற்கு தாம் தயாராக இல்லை என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். ஹோமாகம பேருந்து நிலைய வளாகத்தில் இடம்பெற்ற மாநாடு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தேர்தல் என்பது மக்களின் இறைமையின் ஒரு அங்கம், அது மீறப்படாது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கனகாம்பிகை குளத்தின் ஒரு பகுதி சட்டவிரோதமாக தனிநபர் ஒருவரால் மண் நிரப்பப்பட்டு அடாத்தாக பிடிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது நேற்று காலை 10 மணியளவில் ஏனையின் வீதியில் கனகாம்பிகை குளம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த குளத்தின் பின்பகுதி முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் சுமார் 20 ஏக்கர் வரையான குளத்தின் பகுதிகளும் இவ்வாறு வேலியிட்டு பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.